அதாவது உண்மையாலுமே வந்து படம் வந்து செம படம். ஒரு நான் ஒரு ஹாலிவுட் படமாக இருந்தாலும் செம படம் எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு கமெண்ட்ஸுக்கு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து டாக்ஸிக் விஜய் ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க. நானும் ஒரு உண்மையாலுமே நானும் ஒரு விஜய் ஃபேன் தான். ஒரு டிவி கேக்கு தான் ஓட்டு போட போகிறேன். ஆனால் கமெண்ட்ஸ் சொல்கிறவங்க எல்லாருமே ரொம்ப டாக்ஸிக்கான விஜய் ஃபேனாக தான் இருப்பாங்க. ஆனால் சீரியஸாக செம படம், எல்லாருமே மஸ்ட்டு தேட்டரில் வந்து பார்க்கணும். பி
ஏன்னா வந்து விஜய் ஃபேன்ஸே நான் நேற்று எடுக்கும்போது சொன்னேன், நான் விஜய் ஃபேன்ஸ் தான், எனக்கே இந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவரும் சொன்னார்.
ஆ அதுதான். ஆ அதான் அதான் உண்மையாலுமே படம் பிடிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம உதாரணத்துக்கு கிரிக்கெட்டில் எடுத்திருப்போம், கோலி தோனிக்கு சண்டையே வராது. ஆனால் வந்து இப்போ ரோஹித் சர்மா வந்து தோத்தா வந்து கீழே கமெண்ட் பண்ணுறவங்க ஏன்னா தோனி ஃபேன்ஸ் எதுக்கு போடுவாங்கன்னா தோனியோட கப்பை முஞ்சிடுவார் ரோஹித் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிப்பாங்க.
ஆனால் எல்லாரும் ஒன்று ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ஆ அது மாதிரி தான் இங்கே இப்போ ஓடிட்டு இருக்கு. அது மாதிரி தான். மற்றபடி படம் சூப்பரான படம், ஷியோராக எல்லாருமே பார்க்கணும்.
மற்றபடி படம் வந்து
நான் வந்து ரிவ்யூஸ் பார்த்து ரொம்ப கவ கவலைப்பட்டேன். சரி அஜித், நானும் ஒரு விஜய் ஃபேன் தான், சரி அஜித் படம் வந்து ஒரு கம்பேக் கொடுப்பாரு பார்க்கலாம்னு ரிவ்யூஸ் பார்த்து ஒரு மாதிரி ஆயிட்டேன். சரி படம் நல்லா இல்லை போலான்னு. உண்மையாலுமே செம்ம படம் வந்து நான் செம்ம ஹாப்பி நான்.
இன்னைக்கு மண்டே தேட்டரில் இவ்வளோ கூட்டம் பார்த்தேன், அதுதான்.
ஆ அதான் இது எனக்கு தெரிஞ்சு இதே கம்மி தான் நினைக்கிறேன். இன்னும் காலியாக இருக்கிறது அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால தான் இருக்கும். ஆனால் ஹவுஸ்ஃபுல் ஆக வேண்டிய படம் தான் ஃபுல்லாக எப்பயுமே. இன்னொரு நூறு நாள்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு படம்?
ஆ ஷியோரா நீங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆ
ரோகிணினா
எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
அப்படியா? ஃபேமிலி ஆடியன்ஸ் நல்லா கனெக்ட் ஆகுமா அந்த படம்?
ஆ ஒரு அதுதான் அந்த படம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கடைசி வரையும் ஏதோ தேடி போகிறான், பொண்ணு தேடி ஏதோ ஏதோ நினச்சிக்கலாம், தேடி போகிறான், அது கிடைக்கணும், அது கிடைக்கிற வரையும் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி. அதுக்கு ஒரு ரூட் ஒன்று சொல்கிறாங்க நடுவில், இந்த சைடு போனால் அந்த பொண்ணு கிடைக்குமா, இந்த சைடு போனால் ஒரு பொண்ணு அந்த பொண்ணு கிடைக்குமா அப்படின்ட்டு. எந்த சைடு போனாலும் நம்ம முயற்சி பண்ணி எது வேணால் பண்ணால் வேறு லெவல்.
அஜித் எப்படி நடிச்சிருக்காரு
நான் அவர் நான் விஜய் ஃபேன் நான் வேறு லெவல். நான் அவர் அவர் ஆக்டிங் சொல்லவே முடியல. அவர் சரியா இது மாதிரி சிம்பிளாக சதற விட்டார் எல்லாத்தையும். அது மாதிரி
படத்துக்கு? எஃபெக்ட் எஃபெக்ட் எந்த அளவுக்கு போட்டிருக்காரு, ரிஸ்க் எடுத்து?
ரொம்ப நடுவுலேயும் நீங்கள் அந்த இதில் அந்த கிளவர் கிளவரேஜ்லேயே காமிச்சிருப்பாங்க. அவர் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டார் அந்த இதுலேயே ஷார்ட்லேயே. திரும்பி நல்லா தான் அதே சீனை பக்காவாக இது பண்ணியிருக்காரு.
ஸோ உங்கள் தேட்டரில் படம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு?
வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைட். அவர் ஆக்டிங் குறைய சொல்ல முடியாது, சூப்பராக தானே இருந்துச்சு.
கிளைமேக்ஸும் ஓகே உங்களுக்கு?
ஆ நல்லா இருந்துச்சு.
அஜித் சார் எப்படி பண்ணியிருக்காரு?
செம்மையா ஆக்ஷனு, கிளைமேக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
ஓகே, ஏன்னா நெகட்டிவ் ரிவ்யூலாம் வந்துட்டு இருக்குல்ல, அதனால தான் கேட்டேன்.
நல்லா தான் இருந்துச்சு. மற்றபடி நல்லா. நெகட்டிவ் ரிவ்யூன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் தலைக்கு.
ஆ ஏன்னா ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டார்ல, இது ஒரு ரெகுலர் ஃபிலிம் கிடையாது அப்படின்ட்டு.
நல்லா தானே இருந்துச்சு.
இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமையும் தேட்டரில் வந்திருக்காங்களா கூட்டம்?
ஆ இருக்கு. தலைக்கோசம் வந்திருக்காங்கண்ணா. வேற என்னண்ணா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு.
ஃபே ஃபே எல்லாருமே பார்க்குற படம் மாதிரி தான்ண்ணா இருக்கு. ஃபேமிலிஸும் பார்க்குற படம் மாதிரி தான் இருக்கு. பார்க்கலாம் எல்லாரும்.
அந்த கார் ஸ்டண்ட் எப்படி வந்திருக்கு படத்தில்?
நல்லா தானே இருக்கு. சூப்பராக இருக்கு அந்த காஸ்டன்ட்.
தேட்டரில் ரெஸ்பான்ஸ்
நல்லா தான் இருக்கு எல்லாமே நல்லா.
எல்லாம் நல்லா
ஆ.
பரவாயில்ல, ஓகே, குட்டாக இருக்கு.
ஓகே. நம்ம நிறைய தேட்டர்ல எல்லாம் பார்ப்போம், எப்பவுமே வந்து ஆடியன்ஸ் வந்து மண்டேல இருந்து தான் எப்படி இருக்குன்றத சொல்லுவாங்கல்ல, அதனால தான் கேட்குறேன்.
ம்.
அது என்ன, நான் தலைக்கோசம் வந்தேன், வேறு என்ன பண்ண?
எல்லாருமே அதுக்காக தான் வந்திருக்காங்க போல இருக்கு, அஜித் சாருக்காக.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, இந்த கார் ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் எப்படி இருந்தது பார்க்கறதுக்கு?
ஆ பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. நல்லா கூஸ்பம்ஸ் வேறு லெவல்.
சினிமோட்டோகிராஃபி நல்லா இருக்குன்னாங்களே, மேக்கிங் அப்படியே எப்படி இருந்தது?
ம் ஆமாம், எல்லாம் கேஷுவலாக பண்ணிக்கிறாங்க. ஹாலிவுட்டு இது மாதிரி எல்லாம் கேஷுவலாக காமிச்சிருக்காப்புல தலையை, அவ்வளோதான்.
உங்களுக்கு கிளைமேக்ஸ் பிடிச்சிருக்கா?
ம் ஓகே, பரவாயில்ல.
ஓகே. இப்போ என்னன்னா நெகட்டிவ் ரிவ்யூலாம் தாண்டி தேட்டருக்கு வந்து ஜனங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்கல்ல.
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டேன்.
ஆ,
இப்போ தொடர்ந்து நாலு நாளும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, ரிப்பீட் ஆடியன்ஸா நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
சரி பிரதர், படத்தில் வந்து உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கு சொ கேட்குறேன்.
எனக்கு இப்போ செகண்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருந்தது.
ஏன்னா அதில் அவர் ஆக்ஷன் பண்ணுறாரு அப்படின்றதுனால ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்
இதில் வந்து வித்தியாசமாக காமிச்சிருக்காங்களா? Ajith sir regular Ajith sir கிடையாது,
ஆமாம். இது நார்மல் தலை ஃபிலிம் கிடையாது.
பட் இருந்தாலும் அவர் வர்ற ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, பிடிச்சிருந்துச்சி.
படத்தில் சினிமாட்டோகிராஃபி
சினிமாட்டோகிராஃபி எப்பவுமே போல் மகிழ் திருமேனி நல்லா பண்ணியிருக்காங்க. சேஞ்சஸ் இல்லை.
ஆ
தலையை நல்லா காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் மாஸ் சீன்ஸ் இருந்திருக்கலாம், மாஸ் என்ட்ரி, மாஸ் ஓப்பனிங்ஸ்லாம் இருந்திருக்கலாம். அது மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகுது. மற்றபடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு மண்டே நான் நினச்சேன் இவ்வளோ ஜனம் வர மாட்டாங்க, பட் வந்திருக்காங்க. அதையும் தாண்டி இல்லை.
இல்லை, இன்னும் வந்துட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. கூட்டம்லாம் குறையாது என்றைக்கும். தலை படம் தலை படம் தான்.
இப்போ இது ஃபேமிலி ஆடியன்ஸ் படமாக மாறிடுச்சு அது.
ஃபேமிலி ஆடியன்ஸ்னு இல்லை, எல்லாமே ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம்.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஹிட் தான்.
கண்டிப்பாக தான். ரோஹின்னாலே தலை தான் சொல்லிட்டாங்க பாருங்க.
ஓகே ப்ரோ, அஜித் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொன்னாங்களே, அதனால தான் கேட்டேன் நான்.
இல்லை, என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான்
படம் தேட்டரில் ஆடியன்ஸ் எப்படி சார் ரெஸ்பான்ஸ்ன்றது?
நல்ல ரெஸ்பான்ஸ் சார், நல்லா இருக்கு.
நல்ல ரெஸ்பான்ஸ். ஃபேமிலியோட வந்து பார்க்கலான்னு சொல்கிறாங்க, உண்மைதானா?
ஆமாம், ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஸோ உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு.
எனக்கு
ஓகே சார்.
அளவுக்கு இல்லை, பரவாயில்ல, பார்க்கலாம்.
இல்லை, நெகட்டிவ் ரிவ்யூலாம் வந்து அதை தாண்டி தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்களா, அதனால தான் கேட்டேன் நான்.
அஜித்துக்காக பார்க்குறோம்.
அஜித்காக பார்க்குறேங்க.
அஜித்துக்காக பார்க்குறோம்.
அவர் ரசிகரே வேணான்னு சொன்னாலும் இவ்வளோ ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்களே.
அதான் சொல்றேனே, அஜித்துக்காக பார்க்குறோம்.
Okay okay. ஏன்னா நேற்றும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க தொடர்ந்து நெகட்டிவ் ரிவ்யூலாம் வருது அப்படின்னு, அதையும் தாண்டி ரசிகர்கள் தொடர்ந்து தேட்டருக்குள்ளே வந்துகிட்டு இருக்காங்கல்ல.
ஒய்ஃபு அஜித் ரசிகர், அவங்களுக்காக நானும் வந்து பார்க்குறேன். அவ்வளோதான்.
ஸோ இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வரோம்.
Okay sir.
Okay, thank.
Bro, நான் ரெண்டாவது டைம் படம் பார்க்க வந்துக்கிறேன், புரியுதுங்களா?
ஆ.
உண்மையாக சொல்லணும்னா எந்த ஒரு ஆக்டர்ஸுமே ஒரு பொண்டாட்டிக்கோசரம், அதாவது என்ன சொல்கிறதுனா, இப்போது ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கலாம், ஒரு சின்ன ஹீரோவாக பார்த்தா ஒரு வேற ஒரு ஆக்டர்ஸ் கூட ஒரு ஃபைட் போடுறதுக்கு, அடி வாங்குறதுக்கோ தயங்குவாங்க. எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் அவர், ஆக்டர் அவர் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு மனைவிக்காக எவ்வளோ இறங்கி போறாருன்றது தான் இந்த கதை. எல்லாருமே என்னன்றாங்க, படம் மொக்கையா போகுது மொக்கையா போகுது அப்படின்றாங்க. ஆனால் அவரு தன்னுடைய ஒய்ஃபுக்கோசரம் எவ்வளோ இறங்கி போறாருன்றது அதை புரிஞ்சிக்கிற ஃபீலிங்ஸ் வந்து கல்யாணம் ஆன பசங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவு எங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு, அதனால் நான் சொல்கிறேன் ப்ரோ. உண்மையாக இந்த இதெல்லாம் எப்படி சொல்கிறது புரிய மாட்டேங்குது சில பேருக்கு. வந்து மேரேஜ் இப்போ ஒரு பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டால் ஏய் போடி வாடி அப்படின்னா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. உண்மையாக ஒரு மனைவி வேணும்னு நினைக்கிறவர் இன்றைக்கும் எவ்வளவோ இன்றைக்கும் மக்களுக்காக ஆ நீங்கள் இன்னைக்கு பா ஐயோ நான் சொல்ல டக்குன்னு எனக்கு சொல்ல வரல, இருந்தாலும் நான் சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, குடும்பத்தை பாருங்க, அதே மாதிரி தான் இன்னைக்கு அவர் நடிச்சிருக்காரு இந்த படத்துல. குடும்பத்துக்காக எதையும் துணிஞ்சு எந்த ஒரு ஆக்டர்ஸுமே சரி, இன்னைக்கு வந்து ரஜினி எடுத்துங்க, எந்த ஒரு சின்ன ஆக்டர்ஸ்கிட்ட அடி வாங்க மாட்டார். விஜய் எடுத்துங்க, யாரும் சின்ன ஆக்டர்ஸ் அடி வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கோசரம் அவர் வந்து என்ன பண்றாரு, சின்ன சின்ன ஆக்டர்ஸுக்குலாம் அடி வாங்கின்னு கடைசியில அவரோட இதுவாக காட்டுறாரு. அது வரைக்கும் நான் நீங்கள் இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் சீனே அவர் வந்து அடிக்கிற மாதிரியே வரும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடி வாங்குவார். அர்ஜுன் அடி வாங்குவார், ஆதிக் ரவிசாமி அடி வாங்குவார், எல்லாத்துலையும் இறங்கி போவார். எதுக்கோசரம் இறங்கி போறாரு? ஏன்னா அவர் மனைவி வேணுன்ற ஒரு காரணத்துக்கோசரம் மட்டும்தான் அதெல்லாம் பண்றாரு. அதை வந்து மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. படம் மொக்கையா போகுது மொக்கையா போகுது, சீனா போனால் மட்டும்தான் பாராட்டுவாங்களா? இவ்வளோ இறங்கி போறாரு மனைவி கிட்ட. இதை விட வேற என்னங்க கதை எடுக்கணும்? வேற எந்த டேரக்டர் வேற யாருன்னா ஒரு ஹீரோ எடுப்பாங்களா இது மாதிரி கதையை? சொல்லுங்க இப்போ, யாருமே எடுக்க மாட்டாங்க. இதை விட என்ன கதை வேணும்? இதுதான் ப்ரோ, வேற எதுவுமே இல்லை ப்ரோ சொல்றதுக்கு.
ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி இருக்கும்?
ஆக்ஷன்ஸ் என்ன?
ஆக்ஷன் சீன்லாம் வந்து ஏ எப்படி சொல்றது, காசு அதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்ல ப்ரோ.
அந்த கார் சீக்வன்ஸ்
அதெல்லாம் வேற லெவலில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த கார் சீன்ல போகும்போது இவங்க அஜித்தை மொக்கைய வச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனா அங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அஜித்தோட ரியாக்ஷனே வருமே. அதுல இருந்து தான் வேற லெவலில் காமிச்சாங்களே படத்தை.
கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ப்ரோ ஃபர்ஸ்ட்லேருந்தே படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எனக்குலாம் மேரேஜ் ஆயிடுச்சு ப்ரோ. ஏன்னா நான் அடிக்கடி என் ஒய்ஃப் சண்டை போடுவேன். இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு மனைவி கிட்ட இறங்கி போனன்ற தன்மையை நான் தலை அஜித்துட்டு தான் தலை கற்றுக்கினேன். நீங்கள் என்னன்னா நினச்சிங்கோ. ஏன்னா எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, இப்போ படம் எடுக்கிறாங்க, அரசியலுக்கோசரம் எடுக்கிறாங்க, இதுக்கோசரம் எடுக்கிறாங்க, அதுக்கோசரம். மனைவிக்கோசரம் யாருமே படம் எடுக்கிறது கிடையாது. எந்த ஒரு ஆக்டர்ஸ் ஆகுது மனைவிக்கோசரம் இன்னொரு ஒருத்தர் அடி வாங்குவானா? எங்கள் தலை நச்சு காமிச்சார் இந்த படத்தில். எல்லாரும் சொல்றாங்க மொக்கையாகுது மொக்கையாகுதுன்னு. மனைவிக்கோசரம் அடி வாங்காத வேற எவங்கிட்ட போய் அடி வாங்குங்க? சும்மானா நான் வில்லன் இது மாதிரி அது மாதிரி பண்ணுவீங்களா? மனைவிக்கோசரம் எடுங்க படத்தை. எடுத்தாரு பார்த்தீங்களா, காமிச்சாருங்களா ஸ்க்ரீன்ல, அதுவே போதும் தலை எங்களுக்கு. இந்த ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு கூட படம் வரட்டும், நாங்களாம் அஜித்துக்கோசரம் வெயிட் பண்ணுவோம். ரெண்டாவது டைம் பார்க்கறதுக்கு போகிறோம். அது கூட நான் வந்துருக்க மாட்டேன், என் தம்பிக்கோசரம் வந்துக்கிறேன். திருப்பியும் நாங்கள் போய் படம் பார்க்குறோம், திருப்பியும் வருவோம், திருப்பியும் பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு தலை ஸ்க்ரீனில் பார்த்தா மட்டும் போதும், நேரில் பார்த்தா இன்னும் அதோட சந்தோஷப்படுவோம் நாங்கள். Okay bro.